ஒன்றும் இல்லை, ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க, குடிக்கிற தண்ணி. அதில் வெந்தயத்தை போட்டு நல்லா கழுவிட்டு திரும்ப தண்ணியை ஊற்றி வச்சிருங்க. அந்த வெந்தயம் ஒரு பத்து மணி நேரம் ஊறட்டும், போதும். அதுக்கப்புறம் அதை வடித்து, அந்த வடித்து விட்ட பின்னால் கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாமல் வடித்து விட்டு, ஏன்னா தண்ணீர் இருந்தால் அழுகி போயிடும், தண்ணீர் இல்லாமல் வடித்து விட்டு அந்த பாத்திரத்தை மூடி அப்படியே கவிழ்த்து வைத்து விடுங்கள். அது அப்படியே முப்பத்தாறு மணி நேரம் இருக்க வேண்டும். இன்றைக்கு காலையில ஊற வைத்தீர்கள், மாலையிலே அதை வடித்து விடுங்கள். மணிக்கணக்கெல்லாம் வேணாம், காலையில் ஊற வை, மாலையில் மாலையில சாயந்தரம் வடிச்சிரு. வடிச்சிட்டு அதை மூடி அதை கமுத்தி அப்படியே டேபிள் மேலே வச்சிரு, வீட்டில் ஒரு இடத்துல வச்சிரு. முப்பத்தாறு மணி நேரத்துக்கு அதை தொந்தரவு பண்ணாது, ஆட்டி ஆட்டி பார்க்கக்கூடாது, திறந்து திறந்து முளைச்சுடுதான்னு பார்க்கக்கூடாது, அது முளைக்க முளைக்காது. அதை என்ன பண்ணணும், முப்பத்தாறு மணி நேரம் விட்டுடணும். முப்பத்தாறு மணி நேரம் எண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். அன்னைக்கு ராத்திரி, அடுத்த நாள் பகல், அடுத்த நாள் ராத்திரி, சரியா போச்சு முப்பத்தாறு மணி நேரம். அந்த முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு அதை எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொன்றும் ஒரு சென்டிமீட்டர் முளைச்சிருக்கும். பல பேர் வெந்தயம் சாப்பிட்டுருப்பீங்க. வெந்தயத்தோட ருசி என்ன? கசப்பு. வெந்தயத்தோட ருசி என்ன? கசப்பு. இந்த முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிடுங்கள், அது இனிக்கும். இப்ப சர்க்கரை நோய்க்கு இனிப்பை மருந்தாக தந்தவர்கள் சித்தர்கள். எப்படி சாப்பிட்டா அது இனிக்கும்? அந்த வெந்தயத்தை முப்பத்தாறு மணி நேரம் முளை கட்டினால் ஒரு சென்டிமீட்டர் முளைச்சிருக்கும். ஏன் ஒரு சென்டிமீட்டர் முளைக்க வச்சு சாப்பிடணும்? அந்த இன்னைக்கு ஆராய்ச்சி செய்து அறிவியல் உலகம் பல உண்மைகளை உலகுக்கு தந்திருக்கிறது. அதிலே ஒரு உண்மை, முளைக்கட்டிய வெந்தயத்திலே ஒரு பொருள் உற்பத்தி ஆகிறது. அதற்கு பெயர் ஃபோர் ஹைட்ராக்சி ஐசோலூசின். அது ஆங்கில பேர், அதை நான் ஆங்கிலத்தில் சொல்லி ஆகணும், நான் ஆங்கிலத்தில் பேசல. அந்த அந்த சத்தினுடைய பேர் என்னன்னா ஃபோர் ஹைட்ராக்சி ஐசோலூசின் ஒரு சத்து இருக்குன்னு சொன்னான். அந்த சத்தை எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா தாவர இன்சுலின், தாவரத்தில் இருக்கிற ஒரு இன்சுலின். அந்த இன்சுலின் எதுல இருக்கிறது? வெந்தயத்தில் இருக்கிறது. வெந்தயத்தை முப்பத்தாறு மணி நேரம் முளை கட்டினால் அந்த ஃபோர் ஹைட்ராக்சி ஐசோலூசின் என்கின்ற சத்து பொருள் நாற்பது விழுக்காடு கூடுகிறது. வெந்தயத்தை முளை கட்டாத சாப்பிட்டா எவ்வளவு இருக்குதோ அதை விட முளைக்கட்டி சாப்பிட்டா நாற்பது பங்கு கூட இருக்கிறது. நாற்பது பர்சன்ட் இருக்கட்டும், நாற்பது பர்சன்ட் அதுல கூட இருக்கிறது. அப்போ சித்தர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளிகள் பாருங்க. வெந்தயத்தை முளைக்கட்டி சாப்பிட சொன்னார். எதற்கு? சர்க்கரை நோய் உள்ளவர் எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு நாளைக்கு சாப்பிடணும், இதெல்லாம் கேட்பீங்க இல்ல, அதை சொல்றேன். எப்படி சாப்பிடணும்? சாப்பிடுவதற்கு பத்து நிமிடம் முன்னால். எத்தனை வேளை சாப்பிடணும்? மூணு வேளை சாப்பிடணும். சாப்பாடு எத்தனை வேளை சாப்பிடுறோம்? மூணு வேளை சாப்பிடுறோம். ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்டா சாப்பாட்டுக்கு முன்னாடி ரெண்டு வேளை சாப்பிடுங்க. மூணு வேளை சாப்பிட்றவங்களா இருந்தா மூணு வேளை சாப்பிடுங்க. எவ்வளவு சாப்பிட வேண்டும்? ஒரு மேசைக்கரண்டி அளவு. ஒரு மேசைக்கரண்டி அளவுன்னா நம்ம டீ போடுற கரண்டி இருக்குல்ல, தேக்கரண்டி, அந்த தேக்கரண்டியில ரெண்டு தடவை கோபுரமா போட்டா சரியா போச்சு.
ஐயா இதுக்கு மேல கூட சாப்பிட்டா என்ன? ஒன்றும் ஆகாது, பயப்படவே வேணாம். கூட சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. குறைச்சி சாப்பிட்டாக்கா ஒருவேளை அது சத்து பத்தாம போகலாம். இப்போ கொஞ்சம் நீங்க என்ன பண்ணணும், உங்க உடம்புக்கு ஏற்ப, உங்கள் உடம்புல இருக்கிற சர்க்கரை சத்தினுடைய அளவுக்கு ஏற்ப அதை கூட்டி குறைச்சிக்கலாம். அது உங்க கையில தான் இருக்குது. இது என்ன உணவு தானே, இதுல ஒரு கெடுதி வரப்போறது இல்லை. இப்போ என்ன பண்ணணும், சாதாரணமா ஒரு சர்க்கரை சத்து நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு இருக்கிறதா வச்சுக்கோங்க. அவங்க ரெண்டு ஸ்பூன், ரெண்டு தேக்கரண்டி அல்லது மேசக்கரண்டியில ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு அதை எடுத்து முளை கட்டியதை மென்று, நன்றாக மென்று உமிழ்நீரோடு சேர்த்து அதை விழுங்கி விடுங்கள். அது குடலுக்கு போய் என்ன பண்றதா, அங்க ஒரு பெரிய அதிசயம் நடக்குது. சித்தர்கள் கண்டுபிடிச்சதே இன்னைக்கு நவீன அறிவியல் உலகம் ஆமா ஆமா அது உண்மைன்னு சொல்லுது. என்னன்னா, இந்த வெந்தயத்தை வாயில போட்டு மென்னா அது எப்படி இருக்கும்? கரகரன்னு இருக்குமா, குழகுழன்னு இருக்குமா? குழகுழன்னு இருக்கும். வெந்தயத்தை ஊற வச்சாலே அது குழகுழப்பாயிடும். அந்த குழகுழன்னு இருக்கிற வெந்தயத்துல என்ன சத்து இருக்குதுன்னு கண்டுபிடிச்சா அதுல ரெண்டு சத்துக்கள் இருக்கிறது. ஒன்று நீரில் கரையும் நார்ச்சத்து, இன்னொன்று நீரில் கரையா நார்ச்சத்து. Water soluble fibre, water insoluble ஃபைபர்னு சொன்ன. ஒன்று நீரில் கரையும் நார்ச்சத்து, இன்னொன்று நீரில் கரையா நார்ச்சத்து. அந்த நீரில் கரையாத நார்ச்சத்து என்ன பண்ணுதா, அது உள்ள போன உடனே நம்ம மலம் இறுகி அதனால வந்து மலச்சிக்கல் வராமல் தடுக்குதான். சர்க்கரை நோயாளிகளில் பெரும்பாலோருக்கு சர்க்கரை மலக்கட்டு மலச்சிக்கல் வந்துவிடும். அப்போ சர்க்கரை நோய் இல்லைன்னா கூட மலக்கட்டு உள்ளவர்களும் இந்த வெந்தயத்தை சாப்பிடலாம். எப்படி சாப்பிடணும்? முளைக்கட்டி நான் சொன்ன மாதிரி சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு மேசைக்கரண்டி அளவுக்கு மென்று சாப்பிட வேண்டும். எத்தனை வேளை எத்தனை வேளை சாப்பிட்றோமோ அத்தனை வேளை சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டால் அதில் இருக்கிற அந்த இன்சாலிபிள் ஃபைபர், தண்ணீரில் கரையாத நார்ச்சத்து மலத்தை இலகி மலச்சிக்கல் இல்லாமல் மலம் போக செய்கிறது. அப்ப யார் சாப்பிடலாம்? மலச்சிக்கல் உள்ளவங்களும் இதை சாப்பிடலாம். ஒரே மருந்து பல வியாதிகளுக்கு வைத்தியம் பார்க்கும். அடுத்து அதுல இன்னொரு ஃபைபர் இருக்கிறது, அதுக்கு பேர் சாலிபிள் ஃபைபர். அந்த சாலிபிள் ஃபைபர் என்ன பண்ணுது, குடலுடைய உள்பகுதியில, இப்ப குடல் அப்படி குழாய் மாதிரி இருக்கு, அந்த குழாயினுடைய உள்பகுதியிலே உவை அப்படியே மெல்லிய ஒரு சவ்வு மாதிரி ஒட்டி கொள்ளுகிறதா. அது ஒட்டி கொண்டு என்ன பண்ணுது, நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற கொழுப்பு சத்தையும் சர்க்கரை சத்தையும் உள்ளே நுழைகிற வேகத்தை குறைக்கிறது. என்ன பாருங்க, எவ்வளவு பெரிய ஆராய்ச்சி சித்தர்கள் உலகுக்கு கொடுத்துட்டு போயிருக்கான். அந்த என்ட்ரி லெவல்ல உள்ள நுழையிற போது சர்க்கரை சத்து கொழுப்பு சத்து ரெண்டும் உடம்புல சேராம இந்த நார்ச்சத்து, தண்ணீரில் கரையும் நார்ச்சத்து தடுத்து விடுகிறது என்று ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொல்றது ஏதோ சித்தர்கள் சொன்ன கதையை மட்டும் சொல்லல, நவீன அறிவியல் உலகம் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுல போர் ஹைட்ராக்சி ஐசோலூசின் என்று சொல்லப்படுகிற தாவர இன்சுலின் இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த சர்க்கரை சத்தை உள்ளே உறிஞ்ச விடாமல் தடுக்கிற ஒரு நார்ச்சத்து அதுல இருக்கிறது. ஆகையினாலே வெந்தயம் ஒரு மிகச்சிறந்த சர்க்கரை நோய்க்கு பயன்படுகிற ஒரு மருந்து. உடனே நான் ஏற்கனவே மெட்ஃபார்மின் சாப்பிட்றேன், கிளிட்டசோன் சாப்பிட்றேன், பயோகிளிட்டசோன் சாப்பிட்றேன், அதெல்லாத்தையும் நாளையிலிருந்து நிறுத்திடுவேன்னு செய்யப்படாது. ஏன்னா உங்கள் உடம்பில் எவ்வளவு சர்க்கரை இருக்கிறது என்பதை நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த வேதியியல் மருந்தோட கூட சேர்த்து இந்த மூலிகையை பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தி கொண்டே வந்தால் உங்கள் சர்க்கரை சத்து கட்டுப்பாட்டுக்கு வரும். கட்டுப்பாட்டுக்கு வர வர நீங்க சாப்பிட்டு இருக்க மாத்திரையை அரை மாத்திரை, ஒரு மாத்திரை, கால் மாத்திரையா ஒரு மூன்று நான்கு மாதத்துல நீங்க குறைத்து கொள்ள முடியும். எப்போ உங்க வெந்தயத்திலே உங்க சர்க்கரை சத்து கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் விடணும். உடனே நாளைக்கே விட்டுட்டு இதுக்கு வரேன்னு வரப்படாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அப்ப வெந்தயம் ஐயா தினம் எப்படியா செய்யறது? இப்ப எல்லா வீட்லயும் ஏறத்தாழ ரெஃப்ரிஜிரேட்டர் ஃப்ரிட்ஜ் இருக்குது. பெரும்பாலும் ஃப்ரிட்ஜ் இருக்கிற வீடா இருந்தா ஒரு கால் கிலோ அளவுக்கு வெந்தயத்தை நான் சொன்ன மாதிரி முளைக்கட்டி ஒரு டப்பாவில் போட்டு அது மேல ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அது காஞ்சி போகாது. நீங்க ஒரு வாரத்துக்கு மூணு வேளையும் ஒரு ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு அதில் சாப்பிட்டு கொள்ளலாம். ஐயா எனக்கு இதுவும் சாத்தியம் இல்லை, நான் வேலைக்கு போறேன், இதெல்லாம் ஒத்து வராதுன்னா இன்னொரு வழி சொல்றேன். வெந்தயத்தை ஒரு கிலோ எடுத்து நான் சொன்ன மாதிரி முளைக்கட்டி அதை நல்லா உலர்த்தி அரவை மிஷின்ல கொடுத்து அரைச்சி அதை பவுடர் பண்ணி கொண்டாந்து வச்சுக்கோங்க. அந்த பவுடர்ல ஒரு மேசைக்கரண்டி அளவு சுடு தண்ணியிலே போட்டு ஒரு ஐந்து நிமிஷம் வச்சிருந்தீங்கன்னா அந்த தண்ணி பால் மாதிரி தளதளன்னு ஆயிடும். அப்போ அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா நான் சொன்ன வேலையெல்லாம் அது உள்ள போய் செய்திரும். நீங்க அதுக்கப்புறம் உணவை சாப்பிடலாம். அப்போ சர்க்கரை சத்தை கட்டுப்படுத்த சித்தர் சொல்லி இருக்கிற மருந்து மெதிகன மத்தி சுர மெகசய சீதம் பெதி அதிசாரம் பித்திருமல் ஆதிய நோய் போக்கும் அனர்த்தனிக்கும் நித்தமுற விந்துவை உண்டாக்கும் மனமே அறி. யார் சொன்னா? உன் பாட்டனும் என் பாட்டனும் நமக்கு சொல்லிட்டு போனான். இதெல்லாம் விட்டு போட்டு நாம என்ன பண்றோம்? கண்ட கண்ட மாத்திரை தின்னுட்டு கொஞ்ச நாளையில பேங்க்ரியாஸ் காலி, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு இன்சுலின் போட்டா அப்புறம் அதுவும் வேலை செய்யல, கடைசியா டொம்பு டக்கா அடிச்சு கொண்டு போய் போட்டுடுறான். இது நமக்கு உகந்தது இல்லை. நாம சாப்பிட வேண்டியது வெந்தயம். வெந்தயத்தை நான் சொன்ன மாதிரி சாப்பிடு, உன்னுடைய பேங்க்ரியாஸ் இருக்க அது குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு கெடாது. நாற்பது வயசுல டயபெட்டிஸ் வந்ததுன்னா தொண்ணூறு வயசு வரைக்கும் வெந்தயத்திலே சமாளிக்கலாம். இப்படி நிறைய மூலிகைகளை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுல சிலவற்றை நேரம் அனுமதிக்கிற வரைக்கும் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். அதுக்கப்புறம் உங்க சந்தேகத்தை கேளுங்க. நேரம் இருந்தா நான் எல்லா உங்க ஏன் நேரத்தை பத்தி இல்லை, உங்க நேரம் இருந்தா நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். இப்ப வெந்தயத்தை சாப்பிட்றதுல ஏதாவது குழப்பம் இருக்கா? புரியுற மாதிரி சொல்லிட்டேன்னா தப்பு தான். ஸோ அடுத்தது இன்னொரு மூலிகை சொல்றேன். நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த மருதாணின்னு ஒரு செடி இருக்கு.